ஒரு சூப்பரான வெயிட் லாஸ் டிப்ஸோட வந்திருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு டிப்பா இது என்னன்னு சொல்லுங்க. 3 வேளை மாவுச்சத்து சாப்பிட்டு இருக்கோமா? காலையில இட்லி தோசை, மதியம் ரைஸ், நைட் இட்லி தோசை, சப்பாத்தி, பூரி, பொங்கல். இதுக்கு பதிலா 3 வேளை உணவுல ஒரு வேளை உணவு நீங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாவுச்சத்து எடுத்துக்கோங்க. யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. இப்ப காலையில இட்லி தோசை சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன், மதியம் நோ மாவுச்சத்து, நைட் நோ மாவுச்சத்து. இல்ல மதியம் வந்துட்டு நான் இன்னைக்கு வெளியே போய் பிரியாணி சாப்பிட போறேன் அப்படின்னா காலையில இட்லி தோசை எடுக்காதீங்க, நைட்டும் இட்லி தோசை எடுக்காதீங்க. இந்த மாதிரி 3 வேளை உணவுல ஒரு வேளை மட்டும் மாவுச்சத்து எடுத்து ஒரு 3 மாசம் இதை வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்களேன். சூப்பரான டிஃபரன்ஸ் வந்துட்டு உங்க உடம்புல நீங்களே பாப்பீங்க. அப்புறம் 2 வேளை என்னதான் எடுக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலையில ஒரு ஃப்ரூட் சாலட் எடுங்க, நைட் வெஜிடபிள் சாலட் எடுங்க, முட்டை எடுங்க, நான்வெஜ் எடுங்க, பயிறு வகைகள் எடுங்க, நிறைய காய்கறிகள் எடுங்க. ஆக மொத்தத்துல ஒரு வேளை மட்டும் மாவுச்சத்து உணவு எடுத்து பாருங்க. இது இருக்கிறதுலே ஒரு சூப்பரான weight loss tip. So weight loss பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ரீலை ஷேர் பண்ணி கேர் பண்ணுங்க. கொடுங்க. நான் வந்துட்டு அதை ஒரு வருஷம் கண்டிப்பா கன்சிஸ்டன்டா பண்ணுவேன். நீங்க 10 டிப்ஸ் கொடுக்கறதுனால தான் என்னால பண்ண முடியல, ஆனா 2 சொன்னீங்கன்னா கண்டிப்பா பண்ணுவேன் அப்படின்னா என்னோட கோ டு டிப் வந்துட்டு ஒண்ணு, நம்மள வந்துட்டு ஒரு ஸ்ட்ரீட் டாக் மாதிரி நம்மளே கற்பனை பண்ணிக்கணும். அதாவது வீட்டுக்குள்ள வளர்ற பெட்ஸுக்கும் வெளியே வளர்ற பெட்ஸுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. வீட்டுக்குள்ள வந்துட்டு சின்னதா ஒரு இடம் இருக்கும், பெருசா நம்மளால மூவ்மெண்ட்ஸ் எதுவுமே இருக்காது. வீட்டுக்குள்ள வளர்ற பெட்ஸ் வந்துட்டு என்னதான் நல்ல நல்ல உணவுகள் ஹை புரோட்டீன் சாப்பிட்டாலும் அதோட உடல் பருமன் கொஞ்சம் ஜாஸ்தியா தான் இருக்கும். ஆனா ஸ்ட்ரீட் டாக்ஸுக்கு நீங்க பாத்தீங்கன்னா கண்டதையும் சாப்பிடும். ஆனா அதுக்கு இருக்கிற ஒரே ஒரு நல்ல விஷயம் வந்துட்டு மூவ்மெண்ட்ஸ் அண்ட் விட்டமின் டி, நல்ல வெயில். ஸோ இது ரெண்டுமே வந்துட்டு வெயிட் லாஸ் பண்றவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ரெண்டாவது ஒரு மெயின் டிப், 6 மணிக்குள்ள டின்னர் முடிக்கிறது. சன்செட் அப்ப சாப்பிட்றதை நிறுத்திட்டு சன்ரைஸ் அப்ப ஸ்டார்ட் பண்ணணும். இந்த 6 to 6 night வந்துட்டு நீங்க ஃபாஸ்டிங்ல இருக்கும்போது உடம்புல இருக்கிற எக்ஸ்ட்ரா கொழுப்பு தன்மை எல்லாமே கரைஞ்சு போவதற்கான நேரம் அது ஒண்ணு மட்டும்தான். 6 மணிக்கு மேல நீங்க எந்த அளவுக்கு உணவு போட்டாலும், வெயிட் லாஸோட டயட் உணவே போட்டாலும் வெயிட் லாஸ் வந்துட்டு கொஞ்சம் லேட்டா தான் நடக்கும். எந்த அளவுக்கு உழைக்கிறோமோ, நடந்துகிட்டே இருக்கணும், மூவ்மெண்ட்ஸ்ல இருக்கிறோமோ அந்த அளவுக்கு வெயிட் லாஸ்க்கு உதவும். எந்திரிச்ச உடனே நம்ம குழந்தைகளுக்கும் சரி, நம்மளோட ஹஸ்பண்ட்ஸ்க்கோ நம்ம ஒய்ஃப்ஸ்க்கோ நம்ம வந்துட்டு என்னென்ன கொடுக்குறோம், காஃபி, டீ, நான் வந்துட்டு ப்ரோட்டீன் ஷேக் குடிக்கிறேன், பூஸ்ட் குடிக்கிறேன், ஹார்லிக்ஸ் குடிக்கிறேன், மைலோ குடிக்கிறேன். ஓ my God, எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணிடுங்க. நாளையில இருந்து உங்க வீட்டுல வந்துட்டு இந்த அழகான ஜூஸை நீங்க ட்ரை பண்ணுங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா வெள்ளை பூசணி juice, white pumpkin ash gourd. So கண்டிப்பா இந்த ஒரு ஜூஸ் வந்துட்டு உங்களோட லைஃப்ல ஒரு பெரிய பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். வெள்ளை பூசணி ஜூஸ் எப்படி போடலாம்? நீங்க வெள்ளை பூசணியை தோல் மட்டும் நீக்கிட்டு ஒரு மிக்சியில போட்டு நல்லா அரைச்சிட்டு ஒரு மெஷ் கிளாத் வச்சு நல்லா வடிகட்டி ஜூஸை மட்டும் எடுத்துட்டு கொஞ்சோண்டு உப்பு, பெப்பர், தேன் ஊத்தி நீங்க சாப்பிடலாம். வீசிங், சைனஸ், ஆஸ்துமா இருக்கிறவங்க வந்துட்டு எடுக்காதீங்க. ஒருவேளை எடுக்கிறீங்கன்னா அதுல கொஞ்சம் பெப்பர், இந்து உப்பு ஆட் பண்ணி எடுங்க. இதை எடுத்துட்டு ட்ரை பண்ணுங்க. இல்ல அது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, எனக்கு வீசிங் ஜாஸ்தியாகுது, சைனஸ் ஜாஸ்தியாகுதுன்னா நீங்க எடுத்துக்க வேண்டாம். மத்தபடி எல்லாருமே ஆக்சுவலா இப்போ பிரெஸ்ட் ஃபீடிங் மதர் அது இதுன்னு ஏகப்பட்ட கேள்வி, எல்லாருமே வெள்ளை பூசணி ஜூஸை ரெகுலரா எடுக்கலாம், வாழ்நாள் முழுக்க எடுக்கலாம். அவ்வளோ அருமையான மருத்துவ குணங்கள் அந்த ஜூஸ்ல இருக்கு.
என்னோட டெய்லி ரொட்டீன் ஃபுட் ஹேபிட்ஸில் வந்துட்டு இந்த ஒரு 5 உணவு எப்போவுமே இருக்கும். ப்ரோட்டீனுக்கு, ஃபேட்க்கு, பாடி ஹீட் மெயின்டைன் பண்ணுறதுக்கு, ஃபுட் கிரேவிங்ஸை வந்துட்டு கம்மி பண்ணுறதுக்குன்னு இந்த ஒரு 5 விஷயம் என்றைக்குமே என்கிட்ட இருக்கும். அது என்னன்னு நான் ஷேர் பண்ணுறேன். ஒரு நாளைக்கு ஒரு full glass of butter milk, அப்படி இல்லைன்னா இளநீ, இது ரெண்டுல ஏதாவது ஒன்று ஆல்டர்னேட் டேஸ் நான் கண்டிப்பாக எடுத்துப்பேன். பாடி நார்மலாகவே எனக்கு ஹீட்டாக இருக்கிறனால அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இது நல்லாவே உதவும். அதே மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்படி இல்லைன்னா லஞ்சுக்குள்ளே 2 எக்ஸ் வந்துட்டு கம்பல்சரி எடுத்துப்பேன். ஸ்ட்ரெஸ்னால வந்துட்டு ஒரு ஸ்வீட் கிரேவிங்ஸ் எனக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ என்றைக்குமே என்னோட ஹேண்ட்பேக்ல ஒரு சின்ன பாக்ஸ்ல வந்துட்டு ஒன்னா பாதாம் ஒரு 10 இருக்கும், அப்படி இல்லைன்னா ட்ரை கிரேப்ஸ் கொஞ்சம் போட்டு வச்சுப்பேன், அப்படி இல்லைன்னா கியூக்கம்பர், அப்படி இல்லைன்னா கேரட் குட்டி குட்டியா கட் பண்ணி ஒரு லஞ்ச் பாக்ஸ் இருக்கும். ஸோ பசிக்கும் போது அந்த மாதிரி விஷயங்களை கொறிக்கிறனால ஒரு ஃபுட் ஆப்ஸ்லாம் நான் போய் ஓப்பன் பண்ணி ஸ்க்ரால் பண்ணிட்டு இருக்க மாட்டேன். காலையில எந்திரிச்சோடனே dry fruit juice, natural fats ஹேருக்கு, ஸ்கின்னுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. வாட்டர் எப்படியும் ஒரு 2.5லேருந்து 3 லிட்டர் தண்ணி வந்து கண்டிப்பாக என் உடம்புக்குள்ள போயிடும். ஹைட்ரேட்டடாக வச்சுக்கிறனால தான் நம்ம வந்துட்டு ஆக்டிவாகவே இருக்க முடியுது. ஸோ உங்களோட டாப் 5 ஃபுட்ஸ் என்னங்கிறது கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.